வணக்கம். எம்கே மஷ்ரூம் ஃபார்ம் மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். ஆஹ் மழைக்காலம் முடிஞ்சு அடுத்த வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மஷ்ரூம் ட்ரை ஆகுது, கலர் சேஞ்சஸ் ஆகுது, என்ன ரீசன்? நல்லா தான் வந்து இருந்துச்சு, திடீர்னு ஃபுல்லாக பட்ஸ் வந்து கருக ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஜி, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ரீசன் நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நிறையா பேர் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ மஷ்ரூம் வந்து ட்ரை ஆகுது ட்ரை ஆகுது ரீசன் இதுதான். ஸோ ஒரு நாள் கிளைமேட் வந்து சில்லாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம என்னதான் மெயின்டைன் பண்ணலை அப்படின்னாலும் அது வாட்டுக்கு மஷ்ரூம் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு, ஓகேங்களா. பட் வந்து இப்போ கிளைமேட் சேஞ்சஸ் ஆனதுனால டோட்டலாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால நம்ம மெயின்டைன் கண்டிப்பாக கரெக்டாக மெயின்டைன்ஸ் பண்ணாதான் வந்து ஈல்டு வந்து கரெக்டாக வரும். இல்லைன்னா பட்ஸ் கருக தான் செய்யும். இப்போ மோஸ்ட் ஆஃப் நிறைய பேர் கடைசி ஒரு டூ டேஸாக வந்து வெயில் அதிகம் போல் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நம்ம முன்னாடி இந்த வீடியோ போட்டிருக்கணும், போட்டிருந்தா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பட்ஸ் நிறைய பேர் கருகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, ரீசெண்டாக வந்து நிறைய பேருக்கு வந்து பட்ஸ் கருகுது, மஷ்ரூம் வந்து எல்லோ அடிக்குது, இதுக்கான ரீசன் கேட்டிருந்தீங்க. மஷ்ரூம் எல்லோ அடிக்குது அப்படின்னா ரெண்டு இடத்துல அடிக்கும். ஒன்று அந்த இலையில, இலை மாதிரி இருக்கிற இடத்துல, ஃப்ரண்ட்ல பேக்ல இதுலலாம் எல்லோ அடிக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லோ அடிச்சுன்னா கண்டிப்பாக தண்ணி பத்தலைன்னு தான் அர்த்தம். ஸோ அந்த மஷ்ரூம் இந்த அந்த ஏரியாவில் வந்து வாட்டர் பத்தலை, தண்ணி வந்து சரியாக உழுகலை அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ டெம்பரேச்சர் இருந்தால் போதும், ஹியூமிடிட்டி இருந்தால் போதும், ஸோ கார் நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிலாம் கிடையாது. எஃப்எல்ல பொறுத்த வரைய என்னதான் வந்து ரூம் டெம்பரேச்சர் எல்லாம் கரெக்டாக இருந்தாலும் அதுக்குன்னு தண்ணி வேணும். ஈரப்பதம் இருந்தால் அது காளான் மேலே தண்ணி பட்டாதான் அது வந்து நல்லா ஒயிட்டாக பிரைட்டாக நல்லா வரும். ஸோ அதனால கண்டிப்பாக வந்து வாட்டர் நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்க. இத்தனை நாள் நீங்கள் மெயின்டைன் பண்ணாமல் விட்டுருப்பீங்க, ஃபாகர்லாம் பார்க்காம விட்டுருப்பீங்க. பட் இனிமே வந்து இந்த ஃபாகர்லாம் கொட்ட கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க. மோஸ்ட் வந்து இப்போ நான் மழை பெஞ்சிட்டே இருந்தனால ஸோ கம்ப்ளைண்ட்ஸ் நமக்கு பெருசாக வந்திருக்காது. அதனால ஃபாகர் செக் பண்ணாமல் விட்டுருப்போம். ஸோ டோட்டலாக எல்லா ஃபாகரும் ஒரு தடவை வந்து எல்லாருமே செக் பண்ணுங்க. சாக்கை வந்து மறுபடியும் ரீஇன்ஸ்டால் பண்ணுங்க. இப்போ நானே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு டூ மந்த்ஸ்க்கு மேலே சாக்கு வந்து நான் டூ த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே சாக்கு வந்து கிரீன் சாக்கெலாம் வந்து நான் வந்து மறுபடியும் மாற்றலை. ஸோ மாற்றாம விட்டுட்டேன். பட் இப்போ வந்து மறுபடியும் மாற்ற வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஏன்னா வந்து ஃபுல்லாமே வந்து ஜன்னல் வழியாக அது மாதிரி வரக்கூடிய காற்று ரொம்ப ஹீட்டாக வரனால பட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்சஸ் ஆகி எல்லோ அடிக்குது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு சாக்கை வந்து நீங்கள் வந்து மாற்றிருங்க. சாக்கு எந்தெந்த சாக்கு மாற்ற மாதிரி இருக்குது, கிழிஞ்சிருக்கும், ஸோ எல்லாத்தையும் மாற்றிருங்க. தென் ஃபாகரை ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். நிறைய பேர் இல்லை ஜி ஃபாகர்லாம் ஒர்க் ஆகுது அப்படின்றீங்க. ஃபாகர் ஒர்க் ஆகும், பட் எல்லா ஃபாகருமே எல்லா சைடு அடிக்குது. நீங்கள் ஃபோர் வே ஃபாகர் போட்டிருக்கீங்க அப்படின்னா எல்லா ஃபாகர் ஒர்க் ஆகுதான்னு பாருங்க. நாலு சைடு அடிக்குதான்னு செக் பண்ணி பாருங்க. அது நிறைய பேர் பார்க்கறது இல்லை. இல்லை ஜி ஒர்க் ஆகுது அப்படின்னு மட்டும் சொல்றீங்க, ஒர்க் ஆகும், பட் வந்து எல்லா சைடு ஒர்க் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணுங்க. ஸோ அடுத்து போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வெயில் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு செட்டில் இருக்க ஃபாகரை வந்து கரெக்டாக இன்ஸ்டால் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக் யூஸ் பண்ணுங்க. நம்ம என்னதான் வந்து ஃபாகர் சிஸ்டம் வச்சிருந்தாலும் நம்ம ஒவ்வொரு தடவையும் போய் கையில் போட முடியாது. ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை ஆறு தடவை போடலாம். வெயில் அதிகமாக இருக்க டைம்ல அதிகமான டைம் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோமேட்டிக் டைமர் யூஸ் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்லேயுமே நமக்கு சென்சார் டைப் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபாகர்ஸ்க்கு சென்சார் டைப் ஒர்க் அவுட் ஆகாது, டைமர் செட்டப் தான் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ ஸோ அதனால் டைமர் யூஸ் பண்ணுங்கள். டைமர் யூஸ் பண்ணி ஃபார் ஆட்டோமேட்டிக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து நம்ம இருந்தாலும் இல்லாட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபாகர் வந்து ஒர்க் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதான் பெஸ்ட்டு. நம்ம கையில் ஸ்ப்ரே பண்ணுறது, இன்னும் நிறைய பேர் வந்து பேட்டரி ஸ்ப்ரே எல்லாம் சில பேர் யூஸ் பண்ணுறீங்க. பட் அதெல்லாம் வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. கண்டிப்பாக எல்லாம் அடிக்க தான் செய்யும். அதில் வந்து பெருசாக உங்கள் ஈரப்பதம் மெயின்டைன் பண்ணவே முடியாது. அதனால் ஃபாகர் சிஸ்டம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ அந்த எல்லோ அடிக்கிற ரீசன் இதுதான். ஸோ தண்ணி பத்தலை, அதனால எல்லோ அடிக்குது. கரெக்டாக எல்லாருமே கரெக்டாக ஃபாகர் சிஸ்டத்தை வந்து செக் பண்ணி பார்த்து பண்ணுங்கள். வேறு வந்து நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நிறைய பேர் இந்த புழு கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, ஆரஞ்சு புழு. இந்த கிளைமேட் வந்து மழை காலத்தில் கம்ப்ளைண்ட்ஸ் வரும். ஸோ அடுத்து வந்து அந்த கம்ப்ளைண்ட்ஸ் வராது, ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகி வந்துடும். தென் இப்போ வெயில் காலத்தில் நிறைய பேர் பண்ணலாம், பண்ண முடியுமா ஜி அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக பண்ணலாம். ஃபாகர்லாம் கரெக்டாக போட்டு ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஈல்டு கண்டிப்பாக இருக்கலாம். ஒரு ஒரு கிலோ ஒரு இடத்துல முக்கால் கிலோ இல்லாத எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான்லாம் நாலு வருஷமாக ரன் பண்ணுறேன். ஸோ இதுவரை எப்பயுமே ஸ்டாப் பண்ணதில்லை, அது பாட்டுக்கு ரன்னிங்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து தாராளமாக பண்ணலாம். நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ தாராளமாக பண்ணலாம். ஸோ சாக்குக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா, வேறு ஏதாவது பண்ண முடியுமா? மூணு மாதத்துக்கு ஒரு ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது, ஸ்மெல்லு வருது, கண்டாமினேஷன் வருது, இந்த மாதிரி நிறையா சொல்கிறீங்க. சாக்குக்கு கூரை செட்டை பொறுத்தவரை ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. நிறைய பேர் க்ரீன் நெட் கட்டுறீங்க அப்படின்றீங்க. க்ரீன் நெட்டில் வந்து தண்ணி நிற்க போகிறது கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக கீழே போயிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் நோ யூஸ். சாக்கே இல்லாமல் செட்டப் வேறு மாதிரி போடணும் அப்படின்னா ஸோ அதுக்கான ட்ரையல் ஒர்க்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் சக்ஸஸ் ஏதாவது ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். ஸோ இந்த கிளைமேட்டுக்கு எல்லாருமே வந்து ஃபாகர் சிஸ்டத்தை கரெக்ட் பண்ணுங்கள். கையில் ஸ்ப்ரே பண்ணுறது கண்டிப்பாக வேலைக்கு ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோமேட்டிக் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக் பண்ணி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இந்த வெயில் காலத்துலையும் பண்ணலாம். வைக்கோல் வந்து இப்போ மேபி எல்லா இடத்துலையும் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டாக் எடுத்து வைக்கலாம். இதுக்கப்புறமும் அறுவடை பண்ணி அதுக்கப்புறமும் வைக்கோல் வரும். அப்போ இன்னும் நல்லா தெளிவான வைக்கோல் இருக்கும். ஸோ அப்பையும் நீங்கள் வைக்கோல் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதம் இந்த சீசனும் சரி, இதுக்கப்புறம் வரக்கூடிய அறுவடை சீசன்லையும் வைக்கோல் நல்லா தெளிவாகவே வரும். இந்த சீசனில் வெயில் ஆரம்பிச்சனால இப்போதைக்கு நல்லா இருக்கும். வைக்கோல் ஸ்டாக் எடுத்து வைக்கிறவங்க ஓரளவுக்கு வச்சுக்கோங்க. அடுத்த சீசனில் இன்னும் பல்காகவே எடுத்து வச்சுக்கோங்க. ரேட் இன்னும் கம்மியாகவே இருக்கும் வெயில் டைம் அப்படின்றனால. ஓகேங்களா? ஸோ வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அதை பற்றி வீடியோஸ் போடலாம். ஸோ நிறைய பேர் சொல்லி நீங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னு கேட்கலாம்னு நினைக்கிறப்ப நீங்கள் ஒரு வீடியோ போட்டுருங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னீங்க. நன்றி. ஸோ அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம அடுத்தடுத்த வீடியோ என்னோட பண்ணையில் என்ன வருது அப்படின்றத நான் பார்த்து ஸோ அது கண்டிப்பாக மற்றவங்க பண்ணைக்கு வரும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி உங்கள் பண்ணைக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வரக்கூடிய கால்ஸாக இருக்கட்டும், வாட்ஸ்அப் மெசேஜாக இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். யாருக்கும் பண்ணல அப்படின்லாம் கிடையாது. புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்துகிட்டு பண்ணுங்கள். அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே வந்து ஃபோன் கால்லேயே நான் ட்ரைனிங் எடுத்துக்கிடுவேன் பண்ண ஆரம்பிச்சிடனா ஒன்றும் முடியாது, கஷ்டம். ஸோ ஓரளவுக்கு தான் ஒரு சும்மா வீட்டில் வளர்க்குறதுக்கு ஒரு பெட்டு ரெண்டு பெட்டு தான் பண்ண முடியும். ஃபுல்லாக வந்து பண்ண அளவுக்கு போடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபார்ம் விசிட் பண்ணணும். கரெக்டாக ட்ரைனிங் எடுத்து பண்ணுங்கள். ஸோ ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் அடுத்தடுத்த கிளைமேட்டில் என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் போடலாம். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.